திமுகவை அழித்து விடலாம் என யார் யாரோ புறப்பட்டுள்ளதாகவும் திமுகவை எந்த கொம்பனாலும் அழிக்க முடியாது எனவும் கூறியுள்ள முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், SIR படிவங்களில் அளிக்கும் பெயர்கள் மட்டும்தான் வாக்காளர் பட்டியலில் இடம்பெறும் என்கிற நெருக்கடி நிலை ஏற்பட்டுள்ளதாக கடிந்துரைத்துள்ளார்.
இன்றைக்கு யார் யாரோ கிளம்பி இந்த கழகத்தை அழித்து விடலாம், ஒழித்து விடலாம் என்று கனவு கண்டு கொண்டிருக்கிறார்களே, அவர் கனவெல்லாம் நிச்சயம் எந்த கொம்பனாலும் இந்த இயக்கத்தை தொட்டு கூட பார்க்க முடியாது என்பதை மாத்திரம் இந்த நேரத்தில் நான் குறிப்பிட்டு காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். ஏற்கனவே வெளியிடப்பட்ட பட்டியல் அடிப்படையில் பிஎல்ஓக்கள் ஒவ்வொரு வீட்டுக்கும் சென்று படிவங்களை தந்துட்டு இருக்காங்க என்பது உங்களுக்கு தெரியும். 2 நாட்களாக தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. அதை டிசம்பர் மாதம் 4ஆம் தேதிக்குள்ள இந்த படிவங்களை நிரப்பி அதை சமர்ப்பித்தாக வேண்டும். இப்படி அதில் அளிக்கப்படக்கூடிய பெயர்கள் மட்டும்தான் வாக்காளர் பட்டியலில் இடம்பெறக்கூடிய ஒரு நெருக்கடி நிலை ஏற்பட்டிருக்கிறது. தேர்தல் ஆணையத்தை பொறுத்த வரைக்கும் டிசம்பர் மாதம் 4ஆம் தேதி வரையில் 3 முறை அவர்கள் வர இருக்கிறார்கள். நாம் வேலைக்கு போய்விட்டால், ஏதாவது பணிகளுக்கு நாம் போயிட்டால், வீட்டில் இல்லாமல் இருந்தால் நம்ம வாக்குரிமையை இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுடும். அதனால் இந்த பணி முடிஞ்சது பிறகு ஆன்லைனில் நாம் தொடர்பு கொண்டு சேர்க்கின்ற முயற்சி இருக்குது. அது தேர்தல் நேரத்தில் எவ்வளோ பெரிய நெருக்கடியெல்லாம் ஏற்படும் என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும். எனவே குறிப்பாக ஏழை எளியவர்கள், உழைப்பாளர்கள், கிராம மக்கள் இதனால் கடுமையாக பாதிக்கப்பட இருக்கிறாங்க.